தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம். கடைசி ஒரே ஜம்ப் அடிக்க கூடாது. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள்.
ஒரு ஆள் வாழ்ல ஒரு ஆள் சீட்டி அடியுங்க.
வெல்ல கை தட்டுங்கள்.
Start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சீட்டில கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை தற்சமய
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பூனாண்டி தியாகராஜன் உடல் வைத்திய பல்லவராயந்தல் நயினார்கள் குடும்பத்தார்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் வேங்கை SI மாயா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்த பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்காவயல் 18ஆம் படி கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற 9 நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க கிருஷ்ணாபுரம் மண்ணுதான் எங்க ஊரு.
ஸ்ரீ அழகுமுத்துக்கோன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ராப்பூசல் முருகானந்தம் பிரதர் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மாட்டின் உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழ் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் தொழிலதிபர் KTR Thangaraj சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் KTR பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் தொழிலதிபர் KTR Thangaraj சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஒரு சிறு மாற்றம். வினோத் கமலி குடும்பத்தார்கள் சார்பாக, வினோத் கமலி ஆதித்தனார் குடும்பத்தார்கள் சார்பாக, மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி ராஜேந்திரன் சார்பாக குமுட்ராம்பட்டி காவியா நாச்சியார் காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் சிறு மாற்றம். வினோத் கமலி ஆதித்தனார் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி ராஜேந்திரன் சார்பாக குமட்ராம்பட்டி காவியா நாச்சியார் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள்.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை பூனாண்டி தியாகராஜன் உடவைத்தியர் பல்லவராயன் நயினார் கோவில் குடும்பத்தார்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் வேங்கை SI அவரது மாய காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்கா வயல் 18ஆம் படி கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
கொஞ்சம் குமரிகளை கண்டு பளிங்கி கண்களை வைத்து பறக்க வைக்கின்ற காளையா? இல்லை காந்தம் போல் கட்டி இழைக்கும் கண்ணியின் கண்களை விட கழுகு பார்வை கொண்ட காளையை கட்டி பிடிப்போம் என வந்த 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தாவணியின் இயக்கத்துக்கு ஆடுகின்ற காளையா? உன் கூந்தல் கருநீராக இருந்தாலும் காரிக்காளையை கட்டி பிடிப்போம் என வந்த சந்திரனை வணங்கி களத்தில் இந்திரனாக களம் இறங்கி விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேர்போகி பாலகிருஷ்ணன் ராதா குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மறந்து பெண்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராப்பூசல் முருகானந்தம் சார்பாக 501, தேர்போகி பாலகிருஷ்ணன் ராதா குடும்பத்தார்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் KTR பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் KTR Thangaraj சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 6 நிமிடங்கள் முடிவுட்டு சொல்லிட்டியா?
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வினோத் கமலி ஆதித்தனார் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி ராஜேந்திரன் சார்பாக குமட்ராம்பட்டி காவியா நாச்சியார் காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேர்போகி பாலகிருஷ்ணன் ராதா சார்பாக 501, ராபூசல் முருகன் பிரதர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காளையினை மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் KTR பாத்திர கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் KTR Thangaraj சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, துடிப்பா சிறப்பு.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பூனாண்டி தியாகராஜன் உடவைத்தியர் பல்லவராயந்தல் நயினார் கோவில் குடும்பத்தார்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் வேங்கையன் SI அவரது மாயா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை நாங்கள் எப்படி மடக்கியே தீர்வோமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். பெண்கள் பக்கம் நிற்கிற ஆண்கள் தயவு செய்து வந்துருங்க.
இந்த பெண்கள் பக்கம் ஏன் இவ்வளவு பேர் நிக்கிறேன்? என்ன பாருங்க, மேற்கு பூரா சும்மா இடம் கிடக்கு. அப்படி மேற்கிட்டு வாங்க.
அண்ணே, தயவு செய்து இந்த பெண்கள் பக்கம் நிற்கிற ஆண்கள் தயவு செய்து வந்துருங்க.
பெண்கள் ஒதுங்கி வாங்க. பெண்களுக்கு பின்னாடி நிக்கிற ஆண்கள் இங்கிட்டு ஒதுங்கி வாங்க. மேற்கிட்ட இடம் இருக்கு. முன்னாடி இருக்கிறவங்க ஒண்ணு உட்காருங்க. நீங்க உட்கார்ந்தா உங்களுக்கு இடம் கிடைக்கும்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேர்போகி பாலகிருஷ்ணன் ராதா குடும்பத்தார் சார்பாக 1001, தேர்போகி இந்திய ராணுவ வீரர் காளிதாஸ் சார்பாக 501, 1001, ராப்பூசல் முருகானந்தம் குரூப் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராம வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தயவு செய்து ஆண்களுக்கு அன்பான வேண்டுகோள், மகளிர் பக்கம் எந்த ஒரு ஆண்களும் செல்ல வேண்டாம். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
அண்ணே விவேகண்ணே, அந்த பக்கம் போங்கண்ணே, பெண்கள் பக்கம் கொஞ்சம் போய் ஒதுக்கி கிளியர் பண்ணி விடுங்க. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
மிக்க வீரர்களா,
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை பூனாண்டி தியாகராஜன் உட வைத்தியர் பல்லவராயந்தல் நயினார் கோவில் குடும்பத்தார்கள் சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் வேங்கை எஸ்ஐ அவரது மாயா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அக்காளையை அடக்கியே தீர்வோமென இக்கால வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்கவயல் 18ஆம் படி கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
எந்திரிச்சிருண்ணா. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக வினோத் கமலி ஆதித்யநாத் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி ராஜேந்திரன் சார்பாக குமட்ராம்பட்டி காவியா நாச்சியார் அவரது காலை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
காஞ்சிரன்
ராமநாதபுரம் மாவட்டம் மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த அழகு முத்துக்கோன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி கை
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வெல்ல போவது யார்?
அண்ணன் நடை நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கும்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
பூனாண்டி தியாகராஜன் நுடவைத்தியர் பல்லவராயந்தல் குடும்பத்தார்கள் சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
தூவல் வேங்கையன் SI அவரது மாயா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமல்லை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வாளுக்கு வேலி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தூக்கு கயிறி முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட
சிறுசாக்காவயல் 18ஆம் படி கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு சிறு
தூவலுக்கு பெருமை சேர்த்திடவா?
தூவல் மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறுசாக்காவயல் 18ஆம் படி கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பூசல் முருகானந்தம் பிரதர் சார்பாக 501,
தேர்வோகி பாலகிருஷ்ணன் ராதா குடும்பத்தார்கள் சார்பாக 1001.
தேர்போகி காளிதாஸ் மிலிட்டரி சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழ்
வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணை மாநில கௌரவ தலைவர் KTR பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் KTR Thangaraj வழங்கும் சிறப்பு பரிசு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை.
ஆடுகின்ற ஒற்றை சிங்கமா?
ஆட விடுகின்ற 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை ராப்பூசல் முருகானந்தம் பிரதர் சார்பாக 501, தேர்போகி பாலகிருஷ்ணன் ராதா குடும்பத்தார்கள் சார்பாக 1001, தேர்போகி காளிதாஸ் முன்னாள் ராணுவ வீரர் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பூசல் முருகானந்தம் பிரதர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளத.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
நாளைய வரலாறு. எங்க பத்திரம் போட்டினா இது இல்லையா போட்டி?
கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
பூனாண்டி தியாகராஜன் உட வைத்தியர் பல்லவராயந்தல் குடும்பத்தார்கள் சார்பாக
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாப விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதான் வட மஞ்சு விரட்டிட ஒரே நோக்கத்தோடு சீட்டி அடியுங்கள்.
தற்சமயத்திலே கை தட்டுங்கள்.
எவ்வளவு இருந்தாலும் காலில் முட்டுறது கையில முட்டுறது இந்த வேலையா இருக்க கூடாது, பாத்துக்க. சீட்டி அடியுங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி.
கடைசி 3 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பூனாண்டி தியாகராஜன் உடவைத்தியர் பல்லவராயந்தல் குடும்பத்தார்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம்
தூவல் வேங்கை SI மாயா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்காவயல் 18ஆம் படி கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற ஒற்றை காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை மொத்தமிட இருக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமாயில்லை.
இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியலைகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை தம்பி கொம்பில் அடிச்சாடக்கூடாது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வெல்வது யார்?
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வெல்வது யார்?
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
வாழ சீட்டிடுங்கள், சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள்,
கடைசி ஒரே ஜம்படிக்க கூடாது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்? ஒரு ஆள் வாழ்ல ஒரு ஆள்.
வெல்ல கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தூவை வேங்கை எஸ்ஐ அவரது மாயா காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. தம்பி அண்ணா ஐயா சார்.
சார் சார் நீங்க வந்துருங்க.